அனைவருக்கும் வணக்கம். சுயம், ஆன்மா, பிரம்மம் இது எல்லாம் வேறு வேறு பேராக இருந்தால் கூட கான்செப்ட் என்னமோ ஒன்று தான். அதாவது மனமற்ற நிலை. இதை எப்படி அடைவது அப்படின்றது ஏதான் ஒரு புனித நூலோ இல்லை குருமார்கள் இல்லை வழிபாட்டு தலங்கள் இதை மாதிரியான வழிகள் மூலமாக அடைவது இல்லை. அப்போது இந்த நிலையை எப்படி அடைவது, அங்கே எப்படி நாம் போகிறது அப்படின்னா, அது உணர்ச்சிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலை, சிந்தனைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு அமைதியான ஒரு நிலை. அது ஆக்சுவலாக நம்மக்கிட்டவே இருக்குது, நம்மக்கிட்ட இருக்குது, யாரும் நமக்கு கொடுக்க முடியாது. அதாவது ஒரு பூவோட வாசனை போல் அதை யாரும் விவரிக்க முடியாது. அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஓனாக அதை ஸ்மெல் பண்ணி ஃபீல் பண்ணலாம். அதை எப்படி நாம் பண்ணிவிட்டு இன்னொருத்தவங்களுக்கு எப்படி நாம் அதை எடுத்து சொல்ல முடியும், அது மாதிரி தான் இதுவும். நம்மளுடைய மனம் தாண்டி, நம்மளுடைய உணர்வுகள் தாண்டி, சிந்தனைகள் தாண்டி ஒரு ஆழத்தில் நாம் உணரக்கூடியது. மேலே இருக்கிற படிவங்கள்லாம் நீக்கிட்டோம் அப்படின்னா அந்த சுயம், அந்த மனமற்ற நிலையை நாம் அடையலாம். அந்த படிவங்கள்னால் நான் என்ற நிலை, நான் மூலம் சேகரிக்கப்பட்ட நினைவு, எண்ணம், சிந்தனை, உணர்வு, இதெல்லாம் நீக்கிட்டோம் அப்படின்னா நாம் அந்த மனமற்ற நிலையில் இருக்கலாம். அதை நிலைன்னு கூட சொல்ல முடியாது, வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அது ஒரு தரிசனம். உள்முகமாய் நாம் பயணம் செஞ்சு நமக்குள்ளே உள்ளே போக போக நாம் சுயமாக இருப்பது நம்மால் பார்க்க முடியும், தரிசிக்க முடியும். அதற்கு நாம் என்ன பண்ணணும்னா, சாட்சி நிலையில் இருக்க வேண்டும், சாட்சி பாவமாக இருக்க வேண்டும். சாட்சி பாவம்னா யாரோ போல நம்மளை நாமே பார்க்கறது, கவனிக்கிறது. அமைதியாக உட்கார்ந்து ஒரு தியானத்தில் உட்காடுறோம் அப்படின்ற ஒரு நினப்பில் நாம் உட்காந்துக்கிட்டு, நாம் பெயர் இல்லை, நாம் என்ன பதவியில் இருக்கோம் அது இல்லை, அது நான் இல்லை, மனம் நான் இல்லை, சிந்தனை நான் இல்லை, உணரப்படுவது உணர்வு நான் இல்லை. அப்போது இல்லை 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 அப்படின்னு அடுத்தடுத்து நாம் ஆழமாக உள்நோக்கி பயணம் செய்யும்போது இறுதி அப்படின்ற விஷயந்தான் அந்த நிலை. அதுதான் அந்த மனமற்ற நிலை.
இது ஒரு நாளில் இல்லை இத்தனை நாளில் அப்படின்னு ஒரு டியூரேஷன் அப்படின்றது கிடையாது. தொடர்ந்து நீங்கள் பயிற்சி செய்து வாருங்கள். நல்ல ஒரு அப்டேட்டு நீங்கள் ஃபில் பண்ணலாம். அடுத்தடுத்த ஸ்டேஜ் நான் போயிட்டுருக்கேன் அப்படின்ற ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே ஏற்படும். ஒரு சேஞ்சஸை நீங்கள் பார்க்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஆகும், இந்த மாதிரி ஃபீல் இருக்கும், இப்படி பண்ணுங்க இவ்வளோ நாளில் அப்படின்ற விஷயம் கிடையாது. நீங்கள் உள்முகமாய் பயணம் பண்ணுறீங்க அப்படின்னும் போதே உங்களுக்கு அடுத்தடுத்த நிலை கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு, இந்த இயற்கை, கடவுள் இதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். ட்ரை பண்ணுங்கள். நன்றி.